Hi viewers, welcome back to TodaY TrendZ. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது bharathi kannamma serial act பண்ணுற வெண்பா இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இதை பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் TodaY TrendZ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். bharathi kannamma serial act பண்ணுறவங்க தான் வெண்பா. இவங்களோட ரியல் நேம் பார்த்தீங்கன்னா ஃபரீனா. இவங்க இந்த சீரியல் மூலமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். Because இவங்களோட ஆக்டிங் வந்து அந்த மாதிரி இருக்குன்னே சொல்லலாங்க. இவங்களோட அந்த க்யூட்னஸ் அண்ட் அந்த க்யூட்டான எக்ஸ்பிரஷன் இதுக்காகவே வந்து இவங்களுக்கு ஃபேன்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்க நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணாலுமே வந்து டே பை டே இவங்களுக்காகவே வந்து ஃபேன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அண்ட் இவங்க இப்போ ரொம்ப ஹாப்பியஸ்டான ஒரு நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இவங்க இப்போ செவன் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இன்னும் த்ரீ மந்த்ல என்னோட பாப்பாவை பார்க்க போகிறேன். என்னோட நாலு வருஷ தவத்துக்கான பலன் வந்து எனக்கு இப்போ கிடைச்சிருச்சு. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு உங்களோட பிளெஸிங்ஸும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மெல்ட்டிங்காக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸைட் ஆனாலும் கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருக்காங்க. ஏன்னா சீரியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவன் மந்த் இருக்கிற மாதிரி அவங்களோட வயிறு பார்த்தா அப்படி தெரியல. Because வந்து அவங்க எப்போவும் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போகணும்னா செலிபிரிட்டிஸ் எல்லாருமே டூ மந்த் த்ரீ மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே வந்து ஃபேன்ஸ் எல்லார்கிட்டையும் அதை ஷேர் பண்ணுவாங்க. பட் செவன் மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து ஃபரீனா ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் சீரியலில் அவங்களோட ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் நிறைய பேர் அதை ஜூம் பண்ணிலாம் பார்க்குறாங்க. பட் அதுக்கான எந்த ஒரு அடையாளமே தெரியலையே. ஸோ இருந்தாலும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்களோட விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று வந்து சீரியலை விட்டு இவங்க போயிடுவாங்களா அப்படிங்கிற டவுட்ஸும் நிறைய பேருக்கு இருக்குது. பட் ஃபரீனா வந்து அதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து சீரியலை விட்டு போக மாட்டேன். Because எனக்கு இந்த வெண்பா ரோல் வந்து நெகட்டிவ் ரோலாக இருந்தாலுமே வந்து ஃபேன்ஸ் எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பாக வந்து இந்த இதை விட்டு போக மாட்டேன், சீரியல் விட்டு நான் போக மாட்டேன், வெண்பா ரோலை கண்டிப்பாக நான் தான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் நம்மளோட விஷயத்தை சொல்லிடலாம். Thank you.